சென்னை ஆட்டிறைச்சி சில்லறை வியாபாரிகள் சங்க கூட்டமைப்பின் பொதுக்குழு கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக சென்னை மாநகரில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட சில்லறை ஆட்டிறைச்சி வியாபாரிகள் உள்ளதாகவும், இவர்கள் ஆட் ஆடுகளை அறுப்பதற்காக உள்ள புளியந்தோப்பு ஆடு அறுவை கூடம் தற்போது சுகாதாரமற்ற முறையில் உள்ளதாகவும் ஆட்டிறைச்சி வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர். சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் சில்லறை ஆட்டிறைச்சி வியாபாரிகளை சுகாதாரமற்ற ஆட்டிறைச்சி விற்ப விற்பதாக கூறி அடிக்கடி தொந்தரவு செய்வதாகவும், இதன் காரணமாக சில்லறை ஆட்டிறைச்சி வியாபாரிகள் பெருமளவில் பாதிக்கப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். சென்னை மான சென்னை மாநகரத்தில் புளியந்தோப்பில் உள்ள ஆடு அறுவை கூடம் பல நூறு ஏக்கர் இடப்பரப்பு கொண்ட இடம் என்றும், ஆனால் அதில் மிக சிறிய அளவில்தான் ஆடு அறுக்க பயன்படுத்தப்படுவதாகவும், மீதியுள்ள இடங்கள் காலியாக விடப்பட்டுள்ளதால் சென்னையில் உள்ள பல ஆட்டிறைச்சி வியாபாரிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் சில்லறை ஆட்டு இறைச்சி வியாபாரிகள் தங்கள் கடைகளிலேயே அறுக்கும் ஆடுகள் பனிரெண்டு மணி நேரம் முதல் இருபத்தி நாலு மணி நேரம் கெடாமல் பாதுகாப்பாக சுகாதாரமாக இருப்பதாகவும், ஆனால் இதனை சென்னை மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொள்ள மறுப்பதாகவும், கடைகளை சீல் வைப்ப போவதாக மிரட்டுவதாகவும் தெரிவித்தனர். சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்டிறைச்சி வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறையினரும் நடந்து கொள்வதாகவும், இது மிகவும் வருந்தத்தக்கது என்றும் கண்டிக்கத்தக்கது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். தங்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் வகையில் தமிழக முதலமைச்சர் இது தொடர்பாக விரைவான நடவடிக்கை எடுத்து தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். மேலும் சென்னை மாநகரில் பல்வேறு பகுதிகளிலும் ஆட்டு ஆட்டு அறுவை கூடங்களை அமைத்து தர வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தனர். ஆட்டிறைச்சி வியாபாரிகளின் நலனை காக்கும் வகையில் ஆட்டிறைச்சி வியாபாரிகள் நலவாரியம் ஒன்றினை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். மேற்றும் மேலும் புளியந்தோப்பில் உள்ள ஆட்டிறைச்சி அறுவை கூடத்தில் மொத்தமாக ஆடுகளை அறுவை அறுத்து விற்பனை செய்யும் நடைமுறையை தடை செய்ய வேண்டும் எனவும் சில்லறை வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் எனவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர்.
லாரிகள் ஆடுகளை ஏற்றி வர மற்ற மாநிலங்கள் குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் ஏற்ப போன்ற மாநிலங்களில் ஆடு லாரிகள் ஆடுகளை ஏற்றி வருவதற்காக எந்த அளவுக்கு பர்மிட் வழங்கியுள்ளதோ அதே போல் தமிழகத்திலும் அந்த பர்மிட் வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நிய நவீனப்படுத்தக்கூடிய ஆடறவை கூடத்தின் வளாகத்தில் உட்புறத்திலோ வெளிப்புறத்திலோ எக்காரணத்தை கொண்டும் சில்லறை இறைச்சி கடைகள் திறக்கக்கூடாது என்பது இந்த இடத்தில் நாங்கள் மாநகராட்சிக்கு தெல்ல தெளிவாக சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். எல்லாவற்றிற்கும் மேலாக எத்தனையோ சமூகத்தினர்களுக்காக இந்த தமிழக அரசு வாரியம் என்ற பெயரிலே நல்லது செய்திருக்கிறது. ஆனால் இந்நாள் வரையிலும் பிறந்த தாய் மண்ணிலே அனாதையாக இருக்கக்கூடிய சமூகம் ஒன்று உண்டு என்றால் அது நிச்சயம் நம்முடைய ஆட்டிறைச்சி வியாபாரிகள் சமூகம் மட்டுமாகத்தான் இருக்க முடியும். காரணம், இந்நாள் வரைக்கும் எங்களுக்கு எந்த அரசாங்கத்தில் கொடுக்கக்கூடிய சலுகைகள் எதுவும் கிடைக்கவில்லை. ஆகையால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எங்களுக்கும் ஒரு நல வாரியத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை தமிழக அரசுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். இதை இந்த ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்திய எங்களுடைய கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்றி. முறையில தெரிவிக்கணும்னா வேற வழி இல்லை, எல்லாத்தையும் சந்திக்க ஒரு நிலைமையில இருக்கும், முதல்வர் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையில இருக்கும்.
போராட்டம் எதனா திட்டமிட திட்டமிட்டு
இல்ல சார், இது வந்து முதல்வரை சந்திச்சு அடுத்த கட்ட நடவடிக்கை. முதல்வரை சந்திச்சு தெளிவான பதில் எங்களுக்கு கிடைக்காத பட்சத்துல எங்க கோரிக்கை நிறைவேறலைன்னா நிச்சயமா நாங்க வந்து போராட்டம் பண்றதை தவிர வேற வழி இல்லை. ஆனா அகிம்சை முறையில தான் எங்களுடைய போராட்டம் இருக்கும்.
உங்களுக்கு எந்த மாதிரி மாநகராட்சி பிரச்சனைக்குள்ள இருக்கின்றன?
புரியுது
உங்களுடைய கடைகள்ல இருந்து எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது மாநகராட்சி மூலியமா?
சார்? சிம்பிள் லாஜிக் சார். மாநகராட்சியில பிரச்சனை தான் சார் எங்களுக்கு. நாங்க லைசன்ஸ் கட்டலன்னா ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, ப்ரொஃபஷனல் டாக்ஸ் கட்டலன்னா ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு.
என்ன பிரச்சனை
ஆனா எங்களுக்கு தேவைகளை ஏன் பூர்த்தி செய்து கொடுக்க மாட்டேன்றாங்க? அங்க மூணாயிரம் பேர் இருக்கக்கூடிய சில்லறை ஆட்டிறைச்சி கூடத்துல அங்க இருக்கக்கூடிய பப்ளிக் ஸ்லாட் ஹவுஸ், அஸ்கது ஹோல்சேல் ஸ்லாட் ஹவுஸ் கிடையாது, மொத்த விற்பனை கூடம் கிடையாது. ஆனா இன்னைக்கு காலப்போக்குல பிரிட்டிஷ் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல கொடுக்கப்பட்ட அந்த slaughter house public slaughter house, அது இன்னைக்கு ஹோல்சேல் ஸ்லாட் ஹவுஸா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம மொத்த ஆடு விற்பனை சந்தையாக மாறி இருக்கு. அப்படி இருக்கும்போது சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கிற மூவாயிரத்தி ஐநூறு மாநகராட்சி உரிமைப்பட்ட இறைச்சி கடைகளால அங்க போய் ஆடு எடுத்து விற்பனை செய்ய முடியல. அதை மீறி நாங்க கடையில அறுத்தோம்னா சுகாதார சீர்கேடுன்ற முறையில எங்க கடையில ரைடு பண்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? எங்களுடைய தேவைகளை வசதிகளை பூர்த்தி பண்ண கொடுக்காத மாநகராட்சி எங்க கடை மீது எப்படி வந்து அதிகாரமா ரைடு எடுக்க முடியும்? அது மட்டும் இல்லாம ரைடு பண்ற பேர்ல காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், மற்ற அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், அதை விட்டு அரசு ஊழியர் கேவல குப்பாண்டவங்கள மாட்டிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு கேவலத்தனமான தலைமையில நாங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நான் அக்யூஸ் தான். நாங்க எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும்
சார்? இன்னைக்கு சென்னையில மொத்தம் எத்தனை ஸ்டார்ட் ஹவுஸ் ஸ்டார்ட் ஹவுஸ்
sir. Slaughter house sir, சென்னையில கூட மூணு ஸ்லாட் ஹவுஸ் இருக்கு சார். ஏற்கனவே இந்த திருவத்தூர்ல இந்த ஸ்லாட் ஹவுஸும் மூட்டாங்க, கட்டி தரேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் திறக்கல. அதுக்கு நாங்க சண்டை கேட்டு தான் இருக்கிறோம். கேட்டா எல்லாம் தயாரி இருக்கு, எல்லாம் ரெடியா இருக்கு, பண்ணி தரேன்றாங்க. இது சொல்லியே மூணு வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அது வரல. சோழிங்கநல்லூர்ல இழுத்து போனா அதுவும் வரல. அதுக்கப்புறம் ஆலந்தூர்ல போனா அதுவும் வரல. இப்ப அதுக்கும் சேர்த்து நாங்க கேட்டுட்டு இருக்கோம்.
இப்போ இதெல்லாம் எங்க பயன்படுத்துறீங்க? ஸ்டார்ட் ஹவுஸா கடையிலேயே?
கடையில தான் பயன்படுத்திட்டு இருக்கோம், வேற வழி இல்லையே எங்களுக்கு.
மாநகராட்சி உரிய இட வசதி பண்ணி கொடுத்தா நாங்க ஏன் கடையில இருக்க போறோம்? நாங்க வசதி பண்ணி கொடுத்தது மாநகராட்சி. அப்ப நாங்க சட்டத்தை மீறி கடையில ஆடு எடுத்தா மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கட்டும், நாங்க வேண்டாம்னு சொல்லலையே. சுகாதாரம் மட்டும் இணைச்சி கொடுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஃபுட் டிபார்ட்மெண்ட்டுக்கே தெரியாதாங்க. பத்துக்கு பத்து நூத்து நூறு சதவீதம் கடை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய அவங்க கடையில போய் ஆயிரத்தி எட்டு ரைடு பண்ண தெரியுது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய அந்த ஆடு தொட்டி எவ்வளவு கேவலமான முறையில இருக்கு. இப்ப போய் பாருங்க, மழை பெஞ்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய கறியை வந்து சுத்தமான கறின்றாங்க. எதை இங்க பேச முடியாது, சுத்தமான கறின்றாங்க. நாங்க சவால் விடுறோம் சார், தொட்டிலே ஆடு அறுக்கட்டும் சார். சவால் எல்லாமே பத்திரிகையில போடுங்க தயவு செஞ்சு. தொட்டிலே நான் ஆடு அறுக்கட்டும், அங்க இருக்கிற கறியை வாங்குங்க, கடையிலே அறுக்கிறோம் அந்த கறியை வாங்குங்க, லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்புங்க, எது தரமான கறின்னு சொல்லி அவங்க சொல்லட்டும். அதுல போய் சொல்ல முடியாது இல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி சார் தொட்டில இருக்கிற கறி தரமான கறி அவங்க சொல்லுவாங்க, கடையில இருக்கிற கறி தரம் இல்லாத கறின்னு சொல்லுவாங்க.
இப்போ பட்டினப்பாக்கத்தை புதுசா மீன் விற்பனை கூட ஆரம்பிச்சு
இருக்கீங்களா? கிட்டத்தட்ட பத்து புள்ளி எட்டு ஏக்கர் இருக்கு.
சரி,
இப்ப கொடுத்துருக்க நாற்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. மிச்சம் என்ன பண்றீங்க? அனாமத்தா கிடக்குது, கஞ்சா அபீடு. ஏன் சொல்ல சமூக சமூக சீர்கேடு சூழலாம மாட்டி இருக்காது
நீங்க இடங்களை பாயிண்ட் அவுட் பண்ணிருக்கீங்க, இது இவ்வளவு இடம் காலி இருக்குது, அரசாங்கம் கட்டி கொடுக்கலாம் சொல்லி அரசாங்கத்தை கேட்கலாம் இல்லையா?
சார். அந்த இடத்துல இருக்கு சார், ஃப்ரீயா இருக்கு சார் இடம்
அதுதான் கோரிக்கை வச்சிருக்காங்களாம். Okay sir, thank you sir.
சரி, கறி பண்ண
சார். அது அவங்களுடைய காரணம் சொல்றேன் சார். நான் லேபுக்கு அனுப்புறேன் சார். எங்க கறி பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு மணி நேரம் நல்லா இருக்குன்னு சொல்றேன் சார். ஒரு நாள் ஃபுல்லா நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன் சார். அவங்க லேப் டெஸ்ட்டுக்கு ஓகே தைரியமா வர சொல்லுங்க சார்.
உங்க பிரகாரம் நீங்க எவ்வளவு நேரம் கறி நல்லா இருக்கும்னு சொல்றீங்க?
சார் நாங்க கடையில பன்னெண்டு மணி தான் சார் கடை வச்சு வியாபாரம் பண்ணி கூட்டு போயிடுறோம். நாங்க காலைல கடையில ஆறு மணிக்கு ஆர்டர் தான் ரெண்டு மணிக்கு கடையை மூடிடுறோம் சார். அப்ப கணக்கு போட்டு பாருங்க, அதுல அந்த சேல்ஸ் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவோம்.
இல்லையே, அப்படி பார்த்தா இப்ப ஈவினிங்ல எல்லாம் கடைக்கு இருக்கு இல்லையா?
ஈவினிங்ல கடையில அதுக்குண்டான ஃப்ரோசன் வாட்டர் வச்சு வித்துட்டு இருக்கல சார். அந்த டைமிங் வரைக்கும் இப்போ ரெஸ்ட் டைம் நம்ம லஞ்ச் டைம் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த நேரத்தில் கறியெல்லாம் பதப்படுத்திட்டு போய் வந்து எடுத்துட்டு போய் வச்சு விற்போம்.
இல்ல சார், நீங்க இப்ப கறி வந்து எவ்வளவு நேரம் க- ஆடு அறுத்த பிறகு கறி எவ்வளவு நேரம் நல்லா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க?
டுவெண்ட்டி ஹவர்ஸ்க்கு மேல நல்லா இருக்கும் சார்.
டுவெண்ட்டி ஹவர்ஸ்க்கு மேல.
ஆமா, கடையில இருக்கக்கூடிய எங்க கடையில அறுத்தோம்னா டுவெண்ட்டி ஹவர்ஸ்க்கு மேல நல்லா இருக்கும். ஸ்லாட் ஹவுஸ்ல எடுத்துட்டு வந்தீங்கன்னா வெயில் அதிகமா இருந்தா பத்து பன்னெண்டு மணி நேரத்துல கறி கெட்டு போயிடும்.
ஆனா இங்க கடைகள்ல வந்து க- ஆடு அறுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ரூல்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமா சார்,
ஆனா நீங்க அங்க ஆ- கடைகள்ல கட் பண்ணலாம் சொல்றீங்களே.
ஆமா சார், எங்களுக்கு வேற வழி இல்லை சார். மூணாயிரத்தி ஐநூறு கறி கடைகள் இருக்கு சார். அந்த கடைகளுக்கு உண்டான இட வசதி பண்ணி கொடுங்க. நாங்க ஏன் இருக்க போறோம்? இட வசதி பண்ணி கொடுக்காம நீங்க ஆடு இருக்கிறீங்க, ஆடு ரைடு பண்ண எந்த விதத்துல சார் நியாயம்? அது ஜனநாயக நாடு சார். மக்களுடைய உரிமையை உண்மையை நிறைவேற்றி ஆகணும். மக்களுடைய தீர்மானங்கள் தமிழக அரசு நிறைவேற்றி ஆகணும்.
ஆனா பொது இடத்துல வந்து ஒரு ஆடு கட் பண்றது வந்து வேண்டாம் தானே, அந்த மாதிரி தானே சொல்றாங்க.
இல்ல பொது இடம்ன்றது இல்லையே சார். யாரும் நாங்க அறுக்கும்போது எட்டி பாக்குற அளவுக்கு கூப்பிட்டு காட்டுற அளவுக்கு நாங்க அறுக்கிறது இல்லையே. தூங்குற நேரத்துல அறுக்கிறோம் சார்.
Okay sir,
sir, Andhra ஆந்திரால இருந்து அதிக அளவுல கறி இறக்குமதி ஆகுது. இது வந்து உங்களுடைய வியாபாரத்தை பாதிக்குதா இல்லை எப்படி?
இல்ல சார், ஆந்திரால அந்த வரக்கூடிய புரோசன் மட்டும் நாங்க சேல்ஸ் பண்றதே கிடையாது சார். எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அது ஸ்டார் ஹோட்டல் கேட்க வேண்டிய கேள்வி. அது அதுதான் ஃபுட் இன்ஸ்பெக்டர் இருக்காரு, ஃபுட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் கேட்க வேண்டியதானே ஏன் சார்?
வேண்டாம்.
முப்பது இருபத்தஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கு, அப்பெல்லாம் பிடிக்கல. இப்போ ஒரு அஞ்சு வருஷமா பிடிச்சே சார் காட்டிட்டு இருக்கீங்க. இருபத்தஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கு சார், அப்பெல்லாம் ஏன் விட்டீங்க? அதே சென்டர்ல பெட்டி பெட்டியா வந்தது, அப்பெல்லாம் விட்டுட்டீங்களே சார்.
சென்னையில இப்போ எவ்வளவு மொத்தம் ஆட்டு இறைச்சி வியாபாரிகள் இருக்காங்க?
சார் பக்கா சொல்ல போனா மூவாயிரம் கடைக்கு மேல இருக்கு சார். அரசாங்க உரிமை பெற்ற கடைகள், மாநகராட்சி உரிமை பெற்ற கடைகள் மூணாயிரத்துக்கு மேல இருக்கு சிட்டி லிமிட்டுக்குள்ள.
இப்போ மாநகராட்சியில் சொல்லக்கூடிய ஒரு தகவல் வந்து என்னன்னா, நவீன அறுவை அறுவை இயந்திரம் மூலமாக அறுத்தா சீக்கிரமாக வேலை முடியும், ஆனால் உங்கள் ஒவ்வொன்றா தனித்தனி ஆடை அறுக்க பண்ணுறது லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சார், இன்னைக்கு வந்து நவீன மிஷினரிஸை விட மேன் பவர் தான் சார் செல்வாக்கு அதிகம். ஏன்னா ஒரு மிஷின்னா ஒரு ஆடுன்னா ஒரு ஆடு ஒரு மிஷின் தான் பண்ணும். ஆனா இங்க பத்தாடு எடுத்தா இருபது பேர் வேலை செய்யும். அப்ப அந்த மிஷின் செய்யக்கூடிய ஒரு மணி நேரம் வேலையை பத்தாடு உரிச்சு கொடுக்குதுன்னா இங்க மேன் பவர் மூலமா செய்யக்கூடிய வேலைகளை நூறு ஆடு உரிச்சிடலாம்.
Okay, thank you, thank you sir.
எழுநூறு ரூபா கிலோ அறுநூத்தம்பது ரூபா, நீங்க அரை கிலோவும் வாங்கலாம், நூறு கிராமும் வாங்கலாம்னு போர்டு போட்டான்னு வச்சுக்கோங்க. நீங்க எல்லாரும் கடையை மூடிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு உட்கார வேண்டியதுதான். அதனால இந்த விஷயத்தை வந்து சாதாரணமாக மட்டும் நினைச்சிடக்கூடாது. அதே மாதிரி தொட்டியில ஒரு ஏக்கர் கேட்குறீங்க, அது ரைட்டு. அதே மாதிரி இப்ப இருக்கிற சென்னையோட பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு இருக்கிற சென்னையில இருக்கிற மூணு தொட்டி கண்டிப்பா பத்தாது. மேக்சிமம் பத்து தொட்டி கோரிக்கை வைங்க. நான் வியாபாரின்னு சொல்லலாம், நீங்க வியாபாரி சொல்லலாம். லைசன்ஸ் கடை வாடகை தரோம், வேலைக்காரங்க சம்பளம் கொடுக்குறோம், இதெல்லாம் பண்றோம், நஷ்டம் ஆகுது, லாபமும் சம்பாதிக்க நம்ம வியாபாரி. ஆடு எடுத்துட்டு வரான் பாருங்க சந்தையிலிருந்து, அவன் சொல்லலாம் வியாபாரி. ஏன்னா அவன் சந்தையில போறான், இவன் என்னன்றான், இங்க எழுநூறுவா விற்குதுன்னா உடனே அவன் எழுநூறுவா போகும். இங்க உடனே பார்த்தா அறுநூத்தம்பது ரூபா போகும். அவனுக்கு ஐம்பது ரூபா கிலோவுக்கு நஷ்டமாகும். நஷ்டம் லாபம், ஆடு சாகுது, வண்டி வாடகை எல்லாம் போகிறான். அவனும்.